உங்களுடைய கல்வி தகுதி MA BEd, MSc BEd, MCom BEd இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக, அதுவும் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ப்ராப்பராக நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி படிக்கிங்க, ஒரு ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, நான் எதுவுமே பண்ண மாட்டேன் ஆனால் பாஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே வந்து உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த கல்வி தகுதி உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக அடுத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணக்கூடிய எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. நீங்க இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு. அதை ரீட் பண்ணிட்டு அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் ஜாயின் பண்ணுங்க. மீதமுள்ள எக்காரணம் கொண்டு உங்களுக்கு வந்து இது பண்ண மாட்டோம், அப்செட் பண்ண மாட்டோம். ஓகேவா? உங்களுடைய கல்வி தகுதி MA BEd, MSc BEd, MCom BEd இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக, அதுவும் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஸோ இதுக்கான அறிவிப்பை ரீசெண்டாக TRB board வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கான தேர்வை கூடிய விரைவில் நடத்த வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ப்ராப்பராக நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி படிக்கிங்க, ஒரு ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, கன்சிடென்சியாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக இந்த எக்ஸாமில் அட்டம்ப்ட் கொடுத்து நல்ல மார்க் எடுத்து ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, இது எல்லாம் தாண்டி நான் சிலபஸை ஃபாலோ பண்ணல, படிக்கலை, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணல, எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம், OMRல நான் எந்த விதமான டெஸ்ட்டுமே போட்டு பார்க்கல, எனக்கு வந்து 5 வருஷம் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களால் இப்போ இல்லை எப்போதுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் யார் சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு படிக்காங்களோ, அடிப்படையிலிருந்து தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் தெரிஞ்சதை ரிப்பீட் பண்ணுறாங்களோ, ஒரு ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் போட்டித் தேர்வில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வின் பண்ண முடியும். ஓகே, எனக்கு 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், காலேஜில் லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கேன், காலேஜில் கெஸ்ட் லெக்சராக இருக்கேன், ஸோ நான் எதுவுமே பண்ண மாட்டேன் ஆனால் பாஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே வந்து உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா PGTRBயை பொறுத்த மட்டும் TRB போர்டுக்கு வந்து தெரியும், MSc BEd படித்தவங்க, இதுக்கு மேலேயும் PhD முடித்தவங்க இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க, அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. மேபி MSc BEd படித்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ப்ரைவேட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக, காலேஜில் லேப் அசிஸ்டண்ட்டு, ப்ரைவேட் காலேஜ் இந்த இடத்துல மேபி ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக அப்டேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி யாரெல்லாம் OMR சீட்டில் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, அவங்களால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 150க்கு ஒரு நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சிவி, அடுத்த கட்டமாக நியமன ஆணை வந்து வாங்க முடியும். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா படித்தாலுமே அதில் யாரெல்லாம் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, நாங்கள் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். 10ல் 11னா நானும் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நானும் ஜாயின் பண்ணியிருக்கேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், நான் என்னோட இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க கன்சிடென்சியாக நீங்கள் புதுசாக வந்து படிக்க வேண்டாம், படித்ததை ரிப்பீட் பண்ணுங்கள். ரெகுலராக வந்து நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக நீங்கள் வந்து நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ படிக்காமல் இருக்கேன் அப்படின்னா அடுத்த கட்டமாக வரக்கூடிய தேர்வுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக இந்த வருஷத்துக்கான பிஎட் முடிச்ச ஸ்டூடெண்ட் வந்து அடுத்த எக்ஸாம் வருமா வராதா, இந்த எக்ஸாமுக்கு நாங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. ஸோ அதுக்காகவே நம்முடைய அகாடமி சார்பாக அடுத்து வரக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு 1 இயர் கோர்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கோர்ஸை பொறுத்த மட்டும் உங்களுடைய கல்வி தொகுதி ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று ஆர்ட்ஸு, இன்னொன்று சயின்ஸு. ஸோ ஆர்ட்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் MA Tamil, MA English, MA history, MA economics, அதே மாதிரி commerce accountancy, MCom plus BEd, அப்புறம் எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸு, இது எல்லாம் சேர்த்து ப்ளஸ் பிஎட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸு கேண்டிடேட்டு. அதே மாதிரி சயின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது MSc mathematics, physics, chemistry, botany, zoology, அப்புறம் ஜியாகிரபி, கம்ப்யூட்டர் சயின்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் கேட்டகரி. இது போக பிசிக்கல் டைரக்டர் கிரேடு 1 இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர். ஸோ இந்த கல்வி தகுதி உங்ககிட்ட இருக்கா அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக எந்த விதமான பயமும் இல்லாமல் பதட்டமும் இல்லாமல் மேஜரை நல்லா கவர் பண்ணி படிக்க முடியும். ஏன்னா எல்லாமே தெரியும், நியூ சிலபஸ். ஸோ மேஜரில் நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், கல்வி உளவியல் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி பொது அறிவு, தமிழ் தகுதி தேர்வு, இது எல்லாத்தையுமே சேர்த்து படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இதில் நிறைய பேர் வந்து நான் குரூப் 4க்கு படித்தேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ப்ரைவேட் ஸ்கூலில் 5 வருஷம் 10 வருஷம் ஒர்க் பண்ணுறேன், ஸோ எனக்கு எல்லாமே தெரியும், நான் எதுவுமே வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன், என்னோட இஷ்டத்துக்கு தான் நான் வந்து இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அரசு பள்ளி ஆசிரியர் கனவு வந்து கனவாக மட்டும்தான் இருக்கும், அது வந்து நனவாகாது. ஓகே, ஸோ இந்த கல்வி தகுதி உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அடுத்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணக்கூடிய எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்ன். நிறைய பேர் எக்ஸாம் பேட்டர்ன் தெரியாமலே நம்மளும் பிஎட் படிச்சிட்டோம், ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து போட்டி போடுவோம் அப்படிங்கிற மாதிரி படிச்சுட்டு இருப்பீங்க. எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் 10 to 1 major psychology current affairs 150 வினாக்கள் அந்த தேர்வு வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுப்பீங்க.
ஆஃப்டர்நூன் செஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒரு 40 நிமிட்ஸோ கொடுப்பாங்க தமிழ் தகுதி தேர்வு. அந்த தேர்வுமே நீங்கள் வந்து ஆஃப்டர்நூனில் வந்து அட்டம்ப்ட் கொடுப்பீங்க. ஆனால் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது நீங்கள் ஆஃப்டர்நூன் அட்டம்ப்ட் கொடுத்த தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் ஃபஸ்ட்டு வேல்யூஷன் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் பாஸ் ஆகியிருந்தால் மட்டும்தான், எலிஜிபிளாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய main paper morning session paper வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வு பேப்பரில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டும் மேஜரில் 150க்கு 150 எடுத்தாலுமே உங்கள் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகாது. ஓகே, ஏன்னா நிறைய பேர் நான் குரூப் 4 படித்தேன், எனக்கு தமிழ் எல்லாமே தெரியும், ஸோ நான் இதை வந்து நான் கேர் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. உங்களுக்காக தான் இந்த நியூஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புலேருந்து 12th தமிழ், அதே மாதிரி +1 +2 சிறப்பு தமிழ், இந்த எல்லா புத்தகத்திலிருந்துமே சிலபஸுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட் ஷெடியூல் போடுவோம். இது எல்லாத்தையுமே தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நீங்கள் ஸ்கூல் புக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட்டை OMR சீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, இது வந்து மஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மேஜரை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் பள்ளி பாட புத்தகங்கள் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், காலேஜில் லெக்சராக இருக்கலாம், லேப் அசிஸ்டண்டாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். இருந்தாலுமே ஒரு தேர்வுக்கு நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா பேசிக் நாலேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு போட்டித் தேர்வில் பாஸ் ஆகணும் அப்படின்னா பேசிக்கில் யார் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நான் வந்து ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா அது வந்து கதைக்காகாது. உங்களுக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா பேசிக்கில் நாங்கள் வைக்கக்கூடிய டெஸ்ட்டில் 50க்கு 50, 100க்கு 100 மார்க் எடுக்கும்போது மட்டும்தான் நீங்கள் ஸ்ட்ராங்கு. 50க்கு நான் வந்து 20 தான் எடுப்பேன், 25 தான் எடுப்பேன், நான் அட்டன் பண்ணவே மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வீக்கு. ஓகே, ஸோ மேஜரை பொறுத்த மட்டும் ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் ஷெடியூல் 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் பாடம் அப்படின்னா 6 to 12th வரைக்கும் உள்ள தமிழ் புக்கு, +1 +2 சிறப்பு தமிழ், English அப்படின்னா சேம், மேக்ஸ்னா அதே சேம் ஃபார்மேட்டு தான். பிசிக்ஸ், ஜியாகிரபி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக் எதுவாக இருந்தாலுமே 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்கும் டெஸ்ட் ஷெடியூல் போடுவோம். அந்த டெஸ்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட்டை நீங்கள் OMR சீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சு அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து பிரைம் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். பிரைம் சீரிஸை பொறுத்த மட்டும் எல்லாமே சிலபஸை நம்ம பேஸ் பண்ணி UG, PG, reference இந்த மூணையுமே நம்ம மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான Tamil medium, English medium material, PDF format, soft copy வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பேஜில் வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம். அதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான டெஸ்ட் ஷெடியூல் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் பார்த்துட்டு அந்த டெஸ்ட் ஷெடியூலில் உள்ள டாபிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கணும். டெஸ்ட் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட்டை நீங்கள் OMR சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, சிலபஸை தாண்டி நீங்கள் வந்து படிக்க வேண்டாம். சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை இன்னைய டேட்டில் என்ன டேட்டா இருக்குது அது வரைக்குமே நீங்கள் அப்டேட்டாக இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் ஆக முடியும். ஓகே, நான் இது மட்டும்தான் படிப்பேன், எனக்கு இது மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலராக யாருக்குமே எக்காரணம் கொண்டும் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எதுவுமே பண்ணப்பட மாட்டாது. ஓகேவா? ஏன்னா ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு இப்போது மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுவீங்க. அந்த ரெக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணம் கொண்டு நாங்கள் அப்செட் பண்ண மாட்டோம். ஒரு கிளாஸில் அஸ் ஏ டீச்சராக 30 மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா எப்படி காமனாக எல்லாரையுமே ஒன்றா பார்ப்போமோ அதே மாதிரி தான் எல்லாமே. நீங்கள் பிஹெச்டி ஹோல்டராக இருக்கலாம், காலேஜில் லெக்சராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். பட் ஒரு கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கோர்ஸில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தராங்களோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அஸ் ஏ டீச்சராக உங்களுக்கு வந்து இது நல்லாவே புரியும். ஓகே, ஸோ ப்ரைம் சீரீஸை பொறுத்த மட்டும் எல்லாமே சிலபஸை நம்ம மேட்ச் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். நோட்ஸுமே உங்களுக்கு வந்து கொடுப்போம். அதை நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேபி நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் ஷெடியூலை நீ பார்த்துட்டு நீங்கள் என்ன கையில் மெட்டீரியல் வச்சுருக்கீங்களோ அதை பார்த்து நீங்கள் டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து மேஜர். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் 130 வினாக்கள் வந்து மேஜரில் இருந்து மட்டுமே கேட்காங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கான test schedule, material plus test எல்லாமே போடுவோம். அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸை தவிர மீதமுள்ள எல்லா பாடத்துக்குமே வந்து 110 வினாக்கள் மேஜர், 30 வினாக்கள் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸுக்கு 10 மார்க் இருக்கும். பட் கம்ப்யூட்டர் சயின்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 130 வினாக்கள் மேஜரு, சைக்காலஜி 10 மார்க்கு, கரண்ட் அஃபேர்ஸுக்கு 10 மார்க்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேஜரை மட்டும் படித்து பாஸ் ஆயிடலாம், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு கனவோடு இருக்காதீங்க. மேஜரில் 110க்கு உங்களால் ஒரு 75+, 85+, 90 வந்து எடுக்கலாம். 110க்கு 110 யாருமே எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியாது. ஆனால் உங்களை நியமன ஆணை வாங்க வைக்கக்கூடிய மார்க் எது அப்படின்னா மேஜர் வந்து first preference, second psychology, third current affair GK. So மேஜரில் நம்ம எவ்வளவு தான் முட்டி மோதி படித்தாலுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 110க்கு ஒரு 85, 90 மார்க் வந்து கண்டிப்பாக எடுத்துருவாங்க. எல்லாரும் எல்லாமே நல்லா எடுக்க முடியும். ஆனால் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே 40 மதிப்பெண்களில் 40க்கு 39, 35, 30 மார்க்கு யார் எடுக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து நியமன ஆணை வந்து வாங்க முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து மேஜரில் நல்ல மார்க் எடுத்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து கேர் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்படி கேர் பண்ணாமல் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க முடியாது. யாரெல்லாம் எல்லாத்தையுமே கேர் பண்ணி பழக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க முடியும். ஸோ சைக்காலஜியை பொறுத்த மட்டும் இப்போ எல்லாமே நியூ சிலபஸ். அப்படி இருக்கும்போது மத்திய அளவில், மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், கல்வியில் உள்ள மிக முக்கியமான தத்துவங்கள், கோட்பாடுகள், நிறைய சயின்டிஃபிக்காக என்னென்ன ஃபேக்ட் இருக்குது அது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே பொறுத்த மட்டும் அஸ் ஏ டீச்சராக நீங்கள் டெய்லியுமே வந்து நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா 10க்கு 10 மதிப்பெண்கள் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். பட் நீங்கள் நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்டேட்டாக இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக நல்ல mark major, psychology, current affairs GK எல்லாத்துலேயுமே வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். பட் அதுக்கு வந்து கன்சிஸ்டன்சி அண்ட் ரிப்பீட் ரீடிங் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு, மேஜர், சைக்காலஜி இது எல்லாத்துக்குமே வந்து அந்தந்த பேஜில் தனித்தனி டெஸ்ட் ஷெட்யூல் போடுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய டெஸ்ட்டு வந்து OMR based test தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் OMRல ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து அக்யூரேட்டாக கிளியராக ஒரு கொஸ்டினுக்கு என்ன ஆன்சரோ அதை வந்து சைட் பண்ண முடியும். எனக்கு எல்லாமே தெரியும், OMRல வந்து ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மொதல் கொஸ்டினே நீங்கள் தப்பாக தான் சைட் பண்ணுவீங்க. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் வந்து டவுன் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு டெஸ்ட் சீரிஸ் கான்டாக்ட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் தகுதி தேர்வாக இருக்கட்டும், மேஜர் டெஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னா ஒரு பேஜில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி பேஜில் வந்து ஒரு 50 பேர் இருக்காங்க. 50 பேருமே டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் டாப் 10 யார் எடுக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் ஓவரால் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அந்த டாப் 10ல் நீங்கள் வரணும் அப்படின்னா கன்சிடென்சியாக வந்து ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து வர முடியும். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் யார் கன்சிடென்சியாக ரிப்பீட்டாக ரீடிங் பண்ணுறாங்களோ, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, ப்ராப்பராக மைண்டன் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஆடிக்கு ஒருக்க, அமாவாசைக்கு ஒருக்க, என் ஃப்ரெண்டு படிக்க நானும் படிக்கேன், நான் சும்மா தான் இருக்கேன், என் ஃப்ரெண்டு படிச்சுட்டு இருக்கான் ஸோ நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ ரேங்க் லிஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், எனக்கு எல்லாமே தெரியும், பர்டிகுலராக நான் இதை மட்டும்தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன், வேறு எதையுமே வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன். நான் நீங்கள் டெஸ்ட் சீரிஸ் குடிக்கிங்க, நான் வந்து ஃபாலோ பண்ணாமல் தான் இருப்பேன், நான் வந்து ஃபீஸ் பே பண்ணியிருக்கேன், ஸோ நான் என்னோட இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்காரணம் கொண்டும் நீங்கள் நம்ம இன்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண வேண்டாம். ஓகே, யார் நாங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ, OMR சீட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, படிக்காங்களோ அவங்க மட்டும் ஜாயின் பண்ண போதுமே தவிர நான் என்னோட இஷ்டத்துக்கு இருக்கேன், நான் ஃபீஸ் பே பண்ணுறேன், எனக்கு ஸ்பெசிஃபிக்காக தனியாக கேர் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே நம்ம தனியாக கவனம் எடுத்து பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோர்ஸை வந்து ரன் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. அதை ரீட் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். மீதமுள்ள எக்காரணம் கொண்டு உங்களுக்கு வந்து இது பண்ண மாட்டோம், அப்செட் பண்ண மாட்டோம். ஓகேவா? ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களோட பேர், மேஜர் சப்ஜெக்ட் இது எல்லாத்தையுமே போடுங்க. அதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு ஷெடியூல் இருக்குது. அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி அது உங்களுக்கு ஓகேவா இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா PGTRB exam இப்போ நடக்க போது. இந்த எக்ஸாமில் வந்து நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, படிக்கல, நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் இந்த எக்ஸாம் நம்மளால் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை, இந்த எக்ஸாமுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கலாம், அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா MSc BEd, MCom BEd, MA BEd இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கு போட்டி போட்டாலுமே யார் ப்ராப்பராக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து ஒரு அரசு பள்ளியில் அரசு முதுகலை ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஓகே, இந்த எக்ஸாமில் ஈஸியாக நல்ல மார்க் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் எதுவுமே பண்ணாமல் படிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியாது. ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட் ஒன். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரிப்ளை கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை ஒரு அரசு பள்ளியில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஆகணும், ஹையர் செகண்டரி ஸ்கூல் டீச்சர் ஆகணும் அப்படின்னு கனவோடு MSc BEd, MA BEd, MCom BEd, physical director grade 1 இவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும், எப்படி நம்ம டெஸ்ட் ஷெடியூல் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.